அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் மூன்றாவது நாளாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிற தங்கலான் படத்தை பற்றிய விமர்சனம். இன்றுதான் அந்த படத்தை நான் பார்த்து இப்போது உங்களுக்கு அந்த படத்தை பற்றிய விமர்சனத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். தங்கலான் ஆஸ்கார் செல்லுமா? தேசிய விருதை வெல்லுமா? சியான் விக்ரம் கம்பேக்கா? இதுதான் இன்றைய வீடியோவில் கண்டென்ட். வாருங்கள் வீடியோவுக்கு. கோலார் தங்கவயல் பகுதியில் நடைபெற்ற தங்கம் தேடும் முயற்சி, அதாவது அதுதான் கதை. அந்த கோலார் தங்கவயலில் நடைபெறுகிற ஒரு நிகழ்வு, அந்த காலத்தில் நடைபெற்ற நிகழ்வு. அரசர்கள் மட்டுமல்ல, ஆங்கிலேயர்களும் அந்த தங்கத்தை தேடும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போது அந்த பகுதியில் பூர்வக்குடி இனக்குழுவின் தலைவன் அவர்தான் தங்கலான். அந்த ஊருக்கு தலைவன் அவருக்கு தங்கலான். தங்கலான் என்றால் ஊர் பாதுகாவலன், பாதுகாப்பவர் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். அந்த தங்கலான் தான் அங்க விக்ரம். அவர் அந்த பாத்திரத்தில் நடிக்கிறார். அவர் தன் குடும்பத்துடன் அந்த பகுதியில் தன் ஊர் மக்களுடன் வாழ்ந்து வருகிறார். அந்த பூர்வக்குடி இன மக்களிடமிருந்து நிலத்தை அபகரித்த செல்வந்தரிடம் அவர்கள் அடிமைகளாக வேலை செய்து வந்தனர். இந்த நிலையில் அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட மற்றும் தங்களுடைய நிலங்களை மீட்க என்ன வழி என்று பார்க்கும் பொழுது, ஆங்கிலேயருக்கு அந்த பகுதியில் இருக்கும் தங்கத்தை எடுத்து கொடுத்தால் அதற்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும் என்ற நிலையில், ஆங்கிலேயருக்கு அந்த தங்கத்தை எடுத்து கொடுத்தால் என்ன என்று தனது மக்களுடன் கடுமையான போராட்டத்தில் ஈடுபடும் தங்கலான். அதுதான் அந்த தங்கலானுக்கு அங்கே தங்கம் கிடைத்ததா, அவர்கள் வாழ்க்கை மேம்பட்டதா என்பதுதான் நாம் வெள்ளித்திரையில் காண வேண்டிய மீதி கதை. இயக்குனர் ப ரஞ்சித் சாதிய கொடுமைகள் மற்றும் நில அரசியலை அழுத்தமாக பதிவு செய்துள்ளார் என்பதோடு, நடிகர் சியான் விக்ரம் இதுவரை இல்லாத அளவுக்கு தன் பாடி லாங்குவேஜ், டயலாக் டெலிவரி, வித்தியாசமான கெட்டப், மேனரிசம் போன்றவற்றில் தன் கடுமையான உழைப்பின் மூலம் பின்னி பெடலெடுத்து விட்டார். மொத்த படத்தையும் தனி ஒருவனாக விக்ரம் தன் தோளில் சுமந்து செல்கிறார். ஆமாம், விக்ரமுக்கு இந்த கதை அவருக்கு ஒரு அல்வா துண்டு மாதிரி. அப்படி நடிச்சிருக்கார் மனுஷன். அசுரத்தனமாக வெறித்தனமாக நடிச்சிருக்கிறார் மனுஷன். இப்படி நடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி படத்தில் அவருடைய நடிப்பு இருக்கிறது.
கண்டிப்பாக இந்த படம் ஆஸ்காருக்கு செல்லும் என்பது மட்டுமல்ல, சியான் விக்ரமுக்கு தேசிய விருது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. அவர் பெற்ற விருதுகளில் இதுவும் ஒரு மைல்கல்லாக இருக்கும். அடுத்து இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ்குமாரின் பின்னணி இசை படத்திற்கு மிக பெரிய பலம் என்பதோடு அவருக்கும் தேசிய விருது கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் ஏ கிஷோர்குமார் தங்கலான் கதையை நம் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஆமாம், அந்த இடங்கள்லாம் அந்த காடுகள், மலைகள், அந்த இயற்கை எழில் சூழ்ந்த பசுமையான இடங்கள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது அப்புறம் அப்படியே கேமரா விளையாண்டுருக்கு பூந்து, அவ்வளோதான், அருமையாக இருக்கு ஒளிப்பதிவு. மற்றும் படத்தில் நடித்த பார்வதி திரு திருவோத்து பார்வதி திருவோத்து, முத்துக்குமார், மாளவிகா மோகன் மோகனன், பசுபதி, டேனியல் கால்கிரோன், ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் தங்கள் நடிப்பில் நியாயம் செய்திருக்கிறார்கள். மேலும் ஆர்ட் டைரக்ஷன், ஸ்டண்ட், ஆடை வடிவமைப்பு, விஎஃப்எக்ஸ் ஆகியவை மிகவும் சிறப்பாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் தங்கலான் தங்கம் போல் ஜொலிக்கிறார். தங்கம் போல் ஜொலிப்பது மட்டுமல்ல, சிங்கம் போல் கர்ஜனையும் செய்கிறார். அனை அனைவரும் விரைவில் திரையில் சென்று பாருங்கள் தங்கலான் படத்தை. படம் வெளியான மூன்றாவது நாளில் படத்தை பார்த்து வியந்து போனேன். இப்படியும் ஒருவர் நடிக்க முடியுமா? அப்ப இப்ப இந்த காலத்துல இப்படியும் ஒருவர் நடிக்க முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு பட படத்தை எடுக்க முடியுமா என்று அப்படி வியந்து போனேன். அந்த அளவுக்கு படம் வந்து ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கிறதுன்னு சொன்னா மிகையல்ல, அப்படி எடுத்திருக்காங்க. அது இந்த படம் கண்டிப்பா சியான் விக்ரமுக்கு நிச்சயமாக ஒரு கம்பேக் ஆக இருக்கும். சியான் விக்ரம் கம்பேக் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் உயிரை கொடுத்து நடித்திருக்கிறார். உயிரை கொடுத்து நடித்திருக்கிறார், வெறித்தனமாக நடித்திருக்கிறார். தங்கலானாகவே உரு மாறிவிட்டார். அவருக்கு சொல்ல வேணும், ஒரு பாத்திரத்தை கொடுத்தா அந்த பாத்திரத்துக்குள்ளேயே அவர் நுழைஞ்சிடுறார். அவர் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை. அதுவும் பா ரஞ்சித்தோடு இணைந்து விட்டது இன்னும் கூடுதல் பலம். பா ரஞ்சித்தோடு இயக்கத்தில் இணைந்து நடிக்கும் பொழுது அவருடைய நடிப்பு வேற லெவல்ல போயிடுச்சு. விக்ரமின் மனைவியாக வரும் நடிகை நடிப்பில் அசத்தி விட்டார். பசுபதியினுடைய நடிப்பை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. இதை மாதிரி எல்லாரும் எல்லா விதத்திலையும் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. படம் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை அழகாக கொண்டு போயிருக்கிறார். திரைக்கதையை நன்றாகவே செய்திருக்கிறார். இசையமைப்பு, ஒளிப்பதிவு, டைரக்ஷன் எல்லாமே, அந்த அவங்கவுங்க பேசுகிற மொழி, அதுவும் விக்ரம் பேசுகிற அந்த டயலாக் டெலிவரி, அவருடைய பேச்சு, அவருடைய நடை, உடை, பாவனை எல்லாம் சூப்பர். எல்லாமே நல்லா இருக்கு படத்தில். எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை, நல்லாவே எடுத்திருக்கிறாங்க. ஆக இந்த படத்தை அனைவரும் திரையில் சென்று பாருங்கள் என்று கூறி அடுத்த வீடியோவில் பல்துறை வித்தகர் டி ராஜேந்தரின் ஒருதலை ராகம் பற்றிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.